சிறந்த ஆசான்களுடைய பயிற்சி வேணும். அந்த சிறந்த ஆசானுடைய பயிற்சி இருந்தால் தான் ஒரு ஆள் ஒரு சிறந்த ஆசானா விளங்க முடியும். தன்னுடைய மன ஊக்கத்தோட, தன்னை பழக்க வழக்கத்தோட, ஊக்கத்தோட ஒரு மருத்துவராக ஆசானா பயணம் பண்ணுறவங்க தான் சண்டைக்கு தயாராகுவான்.
ம்.
ஒன்று, பேச தெரியணும், சிலம்பத்தை பற்றி விளையாட தெரியணும், சிலம்பத்தை பற்றி அப்புறம் தான் சண்டைங்கிறது அடுத்தது, சண்டைங்கிறது அடுத்தது. என்ன சொல்றீங்க? எதுவுமே முதல்ல வந்து அடிப்படை தெரியணும்.
முதல்ல அடிப்படை தெரியணும்ல. இந்த விளையாட்டோட.
அடிப்படை இல்லாமல் இந்த போட்டி நடத்துகிறாங்க.
ம்.
இந்த போட்டி நடத்தும் போது இந்த போட்டியை அங்கீகரித்து நம்ம வந்து விளையாட்டுத்துறையில் வந்து பணம் கொடுக்குறோம். இது விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அங்கீகரிக்குது.
ம்.
இது எப்படி அங்கீகரிக்குது? இது ஒன்று. ரெண்டாவது பெரிய மோசமான ஒன்று இருக்குது. மன வருத்தத்தோட, ஏன் வருத்தம் மட்டும் ஒட்டுமொத்த கலைஞர்களும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணாக்க நீங்கள் வந்து நீங்கள் வந்து நம்ம கையெழுத்து நம்ம சொல்லுவோமே, உலகம் பூரா நம்ம கையெழுத்து முகாம் நடத்தி கையெழுத்து இயக்கம் நடத்தி நான் வாங்க தயாராக இருக்கேன்.
ஆமா. கையெழுத்து இயக்கம். ம். ம்.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, ஒரு லட்சம் பேர் நான் வாங்கி கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன்.
ம்.
அவளோட கோரிக்கை மன ஆதங்கம் என்னன்னா, இந்த நடுவர்கள் வராங்களே, இந்த நடுவர்களாம் யாரு?
ம்.
அரசு அங்கீகரிக்கப்பட்ட நடுவர்களா? தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நடுவர்களா? தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்டு அடையாள அட்டை வாங்கிட்டு அந்த அதோட வராங்களா? அந்த நடுவர்களுக்கு யார் பயிற்சி கொடுத்தா? அந்த நடுவர்கள் எந்த அடிப்படையில் நடுவர் பணி ஆட்ட வராங்க அப்படிங்கிறது இப்போ எங்கள் ஒட்டுமொத்த கலைஞருடைய கோரிக்கை.
எத்தன பேர் அதுல இருப்பாங்க? நடுவர்கள் அப்படின்னா எத்தன பேர் அதுல வராங்க?
இப்போ நான் ஒரு ஆசான், எனக்கு தெரிஞ்ச அரசாங்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த போட்டியை நடத்தி கொடுத்துருங்க அப்படின்னு இடம் கொடுத்துட்றாங்க.
ம்.
நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஆளுகளை மட்டும் கூட்டி வந்து போட்டி நடத்தி போடுறேன். அப்போ ஏன் ஆளுங்க என்ன பண்ணுறான், ஒரு சில பேர் நல்லவன கெட்டவனு இருக்கான், எல்லாருமே காரம் மிளகா சாப்பிட்ற காரவாதி இருக்கான். ஒரு சில பேர் நமக்குள்ளே இருக்க ஆளுகளை நம்ம பிள்ளைய மட்டும் ஜெயிக்க வைக்கணும்னு ஜெயிக்க வச்சுட்டானா, இல்லை பாதிக்கப்பட போகிறது யாரு?
பிள்ளைங்க தான்.
பிள்ளைங்க தான். இதுதான் எங்களோட கோரிக்கை.
ம்.
அரசாங்கம் எங்களை காக்கிறது யாரு? அரசாங்கம். முதலமைச்சருக்கான போட்டி, கோப்பைக்கான போட்டினா முதலமைச்சர் அவர்கள் வந்து இதில் கவனம் கொள்ளணும். இப்போ துணை முதலமைச்சர் இருக்காங்க, அவங்களும் அதில் கவனம் கொண்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வந்து அதுக்கு அங்கீகரித்து சிறந்த நடுவுகளை உருவாக்கணும். இன்னொரு இன்னொரு உன்னோட ஒரு கோரிக்கை சொல்லலாம், பள்ளி விளையாட்டு போட்டி அப்படின்னு சொல்கிறோம். பள்ளி விளையாட்டு போட்டி எந்த அடிப்படையில் பள்ளி விளையாட்டு போட்டி? ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு பாடமுறைகள் இருக்கு. இந்த சிலம்பு விளையாட்டுக்கு எந்த பாடமுறைகள் இருக்கு? எந்த பாடமுறை வச்சு பள்ளி விளையாட்டு போட்டி அறிவிக்கிறீங்க? இப்போ ஓகே அறிவிச்சிட்டீங்க, பள்ளி விளையாட்டு போட்டு அறிவிச்சிட்டீங்க, எந்த அடிப்படையில் கூப்பிடுறீங்க? இன்னும் என்ன செய்யுங்க? எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும். நான் வந்து உடான் பஸ்க்கு செண்டிப்பு பெறலைன்னு சொல்லுவேன், பெறலைன்னு சொல்கிறேன். நடைமுறை வார்த்தை. வாரம்லாம் வாரம்லாம் வாடுறது, வெட்டுனா வெட்டுறது, அறுப்புனா அறுக்கிறது, குத்துனா குத்துறதுன்னு சொல்கிறோம். சில பேர் என்ன சொல்கிறாங்க, வெட்டு வந்து இதுக்கு பேர் வாரலுங்கிறாங்க. என்ன சொல்ல முடியும்? எங்கள் ஆசை அப்படிதான் சொல்லி கொடுத்தாருங்கிறாங்க. பெரலை, பிறண்டு படுகிறது பெரலை, இதை உடான்னு சொல்றாங்க. உடாங்கிற எந்த மொழி? இது இது மாதிரி ஒரு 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 ஒற்றுமையே இல்லாமல் இருக்குது சில ஆசான்களுக்கு.